அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற திருநாள். விநாயகப் பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னா அது நிதர்சனமான உண்மை. அதை பற்றின ஒரு சிறிய விளக்கத்தை தான் இந்த பதிவில் பார்க்கறோம். மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தில் விரதமிருந்து மாலை நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நம்ம video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தது. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் அறுத்தெறியக்கூடிய நாள் அப்படின்னா இந்த நாளை சொல்லலாம். விநாயகப் பெருமானுக்கு காலையிலேருந்து மாலை வரலும் விரதமாக இருந்து வழிபாடு செய்யணும். இந்த விரதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் வர்ற குழப்பம் வந்துட்டு எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது, உடல்நிலைக்கு ஏற்ப விரதம் அப்படிங்கிறது. ரொம்ப கடுமையான விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள், எதையுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் தண்ணி குடிச்சுக்கலாம், தவறே கிடையாது. இல்லை என்னால் வந்து முடியாது, நான் வந்துட்டு பிபி மாத்திரை எடுக்கிறேன், உடல்நிலை சரியில்லை மாத்திரை எடுக்கிறேன், அளவாக சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பழ ஆகாரங்கள் அல்லது மிதமான உணவுகளை வந்து எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. முடிஞ்சால் ஒரு நேர உணவை வந்து தவிர்த்துக்குங்க. உடல்நிலை தாண்டி தான் விரதம் எல்லாமே. மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அப்போ காலையிலேருந்து மாலை வரலும் விரதமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது, வீட்டில் விநாயகர் சிலை வச்சுருக்கீங்க அல்லது விநாயகர் படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா முறையான வழிபாட்டை நம்ம செய்யலாம். விநாயகர் பெருமானை பொறுத்தளவு ரொம்ப எளிமையான தெய்வம். நீங்கள் பக்கத்தில் வந்துட்டு அரச மரத்துக்கடியில் பிள்ளையார் இருக்கார், இல்லை எங்கள் ஊர்லேயே வந்துட்டு விநாயகர் கோவில் இருக்குது, அங்கே போகலாமான்னா தாராளமாக போகலாம். அதுக்கு முன்னாடி வீட்டில் சின்னதாக ஒரு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அங்கே போய் கலந்துக்கிறதுல தப்பு எதுவுமே இல்லை. வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ரொம்ப எளிமையாக பண்ணுங்கள். எளிமையான பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். விக்கிரகங்கள் வச்சுருக்கீங்கன்னா அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாச்சும் ஒரு சின்ன நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். சுண்டல் வச்சுக்கலாம், அல்லது சக்கரை பொங்கல் மாதிரி வைக்கிறீங்க, வெண்பொங்கல் வைக்கிறீங்க, இதில் ஏதேனும் ஒன்று உங்களால் வைக்க முடிஞ்சதுன்னா கூட நெய்வேத்தியமாக அப்போதைக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம விநாயகரை அகவல் படிக்கணும். அதே போல் விநாயகரோட போற்றி மந்திரங்கள் படிக்கலாம். நம்மளால் விநாயகர் பெருமானை பற்றி போற்றி பாடக்கூடிய பாடல்களை பாட முடியுதுன்னா அந்த நேரத்தில் உட்காந்து பாடலாம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமெல்லாம் கொடுத்துட்டு தூப தீபமெல்லாம் காமிச்சு நம்ம வந்துட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கலாம். இது வீட்டில் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய முறை. ஆனால் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, ஆலயத்தில் போய் வழிபடும் போது நமக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அருகாமையில் விநாயகர் ஆலயம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ காலையிலேருந்து விரதம் இருக்கீங்க, சாயந்தரம் வீட்டில் எளிமையாக பூஜையை முடிச்சுட்டு நேராக அங்கே போங்க. அந்த விநாயகர் ஆலயத்துக்கு நம்மளால் ஏதாச்சும் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்க முடியுதுன்னா கண்டிப்பாக பொருள் வாங்கி கொடுக்கலாம்.
தவறில்லை. விநாயகர் ஆலயத்துக்கு போகும்போது உங்களால் வெள்ளருக்கு பூ மாலை கொண்டு போக முடியுது, வாங்கி கொடுக்க முடியுதுன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்க. வெள்ளருக்கு பூ மாலை வந்துட்டு வாங்கி கொடுக்கறது. அதே போல் அருகம்புல் மாலை கட்டி கொடுக்க முடியுது அப்படின்னா உங்கள் கையால் கட்டி நல்லா நனைச்சிட்டு எங்கே கொடுக்கலாம்? விநாயகர் பெருமானுக்கு கொடுக்கலாம். அதே போல் பூக்கள், வாசனையான பூக்கள் எல்லாமே வந்துட்டு இன்றைய தினத்திலே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த கடன் தொல்லை, திருமண தடை, வேலையில் வந்துட்டு பிரச்சனை, ஏதேனும் பொருள் தொலைந்துடுது, அது திரும்ப வேண்டும், இல்லை வாழ்க்கையில் நிறைய தடைகளாகவே வந்துகிட்டு இருக்கு, இதையெல்லாம் தகர்த்தெறியணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது வழிபாடு நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் இப்போ நம்ம சொன்ன எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த மாலைகளை வாங்கி கொடுத்தாச்சு. விளக்கு ஏற்றுறது ரொம்ப முக்கியம் ஆலயத்தில். இப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது தீர்ந்து விடணும் அப்படின்னு எண்ணிக்கிட்டு நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. சில பேர் தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்பாங்க. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏற்றுவது ரொம்ப உசித்தமான விஷயம், சரிங்களா? இப்போ இதை நம்ம ஏற்றி முடிச்சுட்டு நம்ம வழிபாட்டை முடிச்சிருவோம். அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாம் பிரசாதம் நம்மளால் கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுக்கலாம், இல்லை அங்கே கொடுக்குற பிரசாதத்தை அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம், தவறு கிடையாது. இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு தேங்காய் வாங்கிட்டு போயிடுங்க. தேங்காய் வாங்கிட்டு போயிட்டு அவ ஆலயத்தில் நம்ம வழிபாட்டெல்லாம் முடித்ததுக்கப்புறமா அந்த ஒரு கற்பூரம் இருக்கு இல்லையா, தேங்காய் மேலே வச்சு பொருத்தி அங்கே திருஷ்டி சுற்றுற மாதிரி சுற்றிட்டு அந்த ஆலயத்திலே சிதறுக்காய் உடைச்சிடுங்க. செதற்காய் உடைக்கும் போது மனசில் வேண்டிட்டு உடைங்க, எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இது உடைந்து போவது போல் எல்லாம் தகர்ந்து போக வேண்டும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு வரலாம். இல்லை நான் வீட்டில் மட்டும்தான் வழிபாடு செய்ய போகிறேன், கோயிலுக்கு போக முடியல, இப்போ நான் வழிபாட்டை முடிச்சோமே இந்த மாதிரி தேங்காய் உடைக்கலாமான்னா தாராளமாக செதற்காய் வீட்டு வாசலில் உடைக்கலாம். இதை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைய தினத்தில் நம்ம இதை பண்ணுறோம். எது? வெள்ளருக்கு மாலை வாங்கி கொடுக்கறது, அருகம்புல் மாலை சாற்றுவது, அதே போல் சிதறுக்காய் விநாயகர் பெருமானுக்கு உடைப்பது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம கடன்களை தீர்க்கக்கூடியது, அதாவது அதற்கான வழிகளை ஏற்படுத்தி தருவார். வேலைகளில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைகளை தீர்த்து தருவார். திருமண தடை மாதிரி இருக்குது அப்படின்னாலும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் உடைய விநாயகர் பெருமானை இன்றைய தினத்திலே வழிபடும் பொழுது கண்டிப்பாக சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படிப்பட்ட அற்புதமான நாளை இன்று தவற விட வேண்டாம். மறக்காம உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.